இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 196உடன் நகுலவதி தில்லைதேவன். இங்கிலாந்து முழுவதும் கடுமையான குளிர்கால வானிலை இப்போது எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது என்று மெட் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. கடந்த சனிக்கிழமை முதல் மாலை 6 மணி முதல் ஞாயிறு மதியம் வரை பனிப்பொழிவு நிகழலாம் என எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. வேல்ஸ் மற்றும் இந்த மத்திய இங்கிலாந்து, வடக்கு இங்கிலாந்திலும் பெரும் பகுதிகளில் இந்த பனிப்பொழிவு எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டு இருந்தது. மேலும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் வெப்பநிலை -8 பாகைக்கு செல்லும் எனவும் அதிகுளிரான காலநிலையாக இருக்கும் எனவும் இந்த மெட் காலநிலை அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். பிரித்தானியாவில் போலியான கடவுச்சீட்டுகளுடன் புலம்பெயர் மக்கள் இங்கிலாந்திற்கு நுழைகிறார்கள். இவர்கள் அவர்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் கடவுச்சீட்டுகளை, இங்கிலாந்து கடவுச்சீட்டுகளை எல்லாம் அவர்களிடம் வாங்கிவிட்டுத்தான் இவர்கள் பயணப்படுவதாக செய்திகள் வெளியாயிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் இது பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கிலாந்து பிரதமர் ஸ்டாமர் மீது எலன் மார்க்ஸ் குற்றச்சாட்டு. ஸ்டாமர் அவர்கள் 16 ஆண்டு காலமாக பாலியல் குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்ததாகவும் அவர் 6 வருடங்கள் வழக்கு தலைமையராக இருந்ததாகவும், அதாவது 16 ஆண்டுகளில் 1400 சிறு குழந்தைகளை இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு இவர் உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை 2 விமான நிலையங்கள் மூடல். ஞாயிறு அன்று மான்செஸ்டர், லிவர்பூல் ஆகிய விமான நிலையங்கள் ஓடுபாதையில் அதிக பனிப்பொழிவு காரணமாக இந்த விமான நிலையங்கள் மூடப்பட்டன. இதனால் விமானங்கள் தாமதமாக வந்திறங்கியதும் விமானங்கள் பறக்க முடியாதும் இருந்ததாகவும் வார இறுதி நாட்களுக்கு மேலும் மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதாக மெட் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. பழமையான டைனோசர்களின் கால் தடங்கள் கண்டுபிடிப்பு. 166 மில்லியன் ஆண்டுகள் பழமையான பாதச்சுடர்களை ஆக்ஸ்போர்ட் ஷேரில் டைனோசரின் பாதச்சுவடுகளை கண்டுபிடித்திருக்கிறார். சுமார் 200 வகையான பாத சுவடுகளை சுண்ணாம்பு குவாரியத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போது அது பற்றி ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. 6/1, அதாவது இன்றைய நாள் மீண்டும் இந்த வருடத்தின் பாடசாலைகள் ஆரம்பம். எனினும் பாடசாலைகள் ஆரம்பமான நாளாகிய இன்று பனிப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு காரணமாக சுமார் 100க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் திறக்கப்படவில்லை. 200க்கும் மேற்பட்ட தொலைபேசிகள், அதாவது 999 என்ற இலக்கமுடைய அவசரகால சேவைக்கு அழைக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வேல்ஸ் பகுதிகளிலும் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வீதிகளில் வெள்ளம் நிறைந்து வீதிகளை மூடி காணப்பட்டுள்ளது. கார்கள் கூட அந்த வெள்ளங்களில் வெள்ளத்தால் இழுத்து செல்லப்பட்டு இப்போது கார்களை தேடுகிறார்கள். மேலும் கெட்விக் விமான நிலையத்தில் தொடருந்து தீப்பிடித்ததனால் பயணிகள் ஆரவாரம் பெரும் சிரமத்துக்கு உட்பட்டிருந்த போதும் பயணிகளை பாதுகாப்பாக காப்பாற்றி விட்டார்கள். மீண்டும் அந்த தொடருந்து மாலை 3 மணி அளவில் தனது சேவைகளில் ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. NHS சேவை, அதாவது சுகாதார அமைச்சில் நோயாளர்கள் வைத்தியரை சந்திக்க நீண்ட காலங்கள் தாமதம். ஆனால் இனிமேல் 4 மாதங்களுக்கு மேல் தாமதிக்காமல் தனியார் வைத்திய துறையினரிடம் சென்று அவர்கள் தமது சத்திர சிகிச்சையோ அல்லது காட்டி வைத்தியத்தை செய்யலாம் என இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தனியார் துறை மருத்துவர்கள் வைத்தியசாலைகளுடன் பேசி அதற்கொரு நிவாரணம் கண்டுபிடித்திருக்கிறார். இது மகிழ்ச்சியான செய்தி. மேலும் டென்மார்க் தலைநகரத்தில் ஆலயம் ஒன்றில் கட்டப்பட்ட பெரிய மணி, வெண்கல மணி ஒன்று இந்த வருடம் 100வது ஆண்டில் காலடி பதிக்கிறது. இது ஒவ்வொரு வருடமும் வருட பிறப்பில் அன்று அந்த மணி பிரதானமாக அந்த 1 1 12 மணிக்கு சரியாக அடிக்கும். அந்த மணி 99வது வருடத்தை இந்த மணி இந்த வருடம் அடிக்கும்போது சந்தித்து முடித்து இனி 100வது வருடத்தை காலடி பதிக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.